Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. கங்கா drama வர வர செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. அதனால எல்லாரும் மறக்காமல் இந்த ட்ராமாவை பாருங்கள். சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்மளோட கங்கா கிட்ட அந்த ஃப்ராடு பையன் அவகிட்ட ரொம்ப தப்பாக நடந்துப்பான். அவகிட்ட ரொம்ப அத்துமீறி நடந்துக்க பார்க்குறான். உடனே அவளோட கற்பை காப்பாற்ற அவள் எவ்வளோதோ போராடிட்டு இருக்கா. நல்ல வேளை கரெக்டாக அந்த நேரத்தில் நம்மளோட சாகர் வந்து அவளை காப்பாற்றிடுறான். உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா என் கங்கா மேலேயே நீ கையை வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். இதுக்கப்புறம் உன் நிழல் கூட என் கங்கா மேலே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடிச்சு துரத்தி விட்டுடுறான். இவனும் கோவமா இங்கேருந்து போயிடுறான். உடனே இவன் எதுக்குடா இங்கேருந்து வெளில வரான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜான்வி வந்து பார்த்துட்டு இருக்கா. உடனே இங்கே கங்கா கிட்ட வந்து சாகர் பேசிகிட்டு இருக்கா. I'm really sorry Ganga, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவன் என்னோட அத்தை பையன் தான், அவனை நான் ரொம்ப நம்பினேன். ஆனால் அவன் வந்து உங்ககிட்ட இந்த அளவுக்கு கேவலமாக கீழ்த்தனமாக நடந்து பண்ண நினச்சி கூட பார்க்கல. அது அவனுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வந்து கெஞ்சி கேட்டுட்டு இருக்கா. நீ எதுக்கு மன்னிப்பு கேட்குற? எல்லாரும் இப்படி தானே இருக்கீங்க, யாருமே என் மனசை புரிஞ்சுக்கிறது இல்லை, இல்லை நான் ஒரு விதவையாக இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாருக்கும் இலக்காரமாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறா. நீ எதுக்கு அவன் கூட என்ன கம்பேர் பண்ணுற? நான் என்ன பண்ணேன்? என்கிட்ட வந்து ஏன் இவ்வளோ கோவத்தை காட்டுற அப்படின்னு பார்த்தா, நீ வந்து என் மனசை வந்து காயப்படுத்திட்ட, அவன் வந்து என் உடம்பளவில் காயப்படுத்தினா நீ வந்து என் மனசை காயப்படுத்திட்ட, கிட்டத்தட்ட ரெண்டு ஒன்று தானே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அந்த பாரு கங்கா, இப்படிலாம் என்கிட்ட பேசாத அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்கான். அவளோட கையை இறுக்கமா பிடிச்சிக்கிட்டு இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து ஜான்வியும் பார்த்துடுறா. அவன் வந்த உடனே கங்காவும் அந்த இடத்த விட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் இங்க நல்லபடியா அண்ணங்காரனுக்கு கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய சடங்குகள் வைப்பாங்கல்ல, மோதிரம் எடுக்கிறது அது இதுன்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ரொம்ப ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே இங்கே வந்து ஜான்வியோட அண்ணங்காரன் வந்து பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டு இருக்கான். அண்ணா என்னாச்சு, எதுக்கு இப்படிலாம் கிளம்புற அப்படின்னு கேட்டா, இந்த பாரு ஜான்வி, கங்கா வந்து என்கிட்ட டேரெக்டாகவே சொல்லிட்டா, இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லை, நான் வந்து உன்னை விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது என்னை என்ன பண்ண சொல்ற, அதனால தான் நான் வந்து முடிவெடுத்துட்டேன், நான் இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பாட்டே கிளம்புறான். அதுக்கப்புறம் அவன் கிளம்புன உடனே கங்காவும் வந்து கையெடுத்து கும்பிட்டு, ரொம்பவே நன்றிங்க, நீங்க ரொம்பவே நல்லவர், ஆனா உங்களுக்கு வந்து நான் தகுதியான ஜோடி இல்லை, அதனால தான் நான் வேணான்னு சொன்னேன், எதுவும் நினைச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பரவாயில்ல கங்கா, உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க எந்த பையனா இருந்தாலும் ரொம்ப கொடுத்து வச்சிருப்பான், அந்த ஒரு கொடுப்பனை எனக்காமே இல்லை, பரவாயில்ல, நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போறான். இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து ஷாகரும் பார்த்துட்டு இருக்கான். அவருக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. கங்கா வந்து ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா, அவ வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணுங்கிறதுக்காக தான் நான் ஜான்வியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவகிட்ட வெறுப்பேத்தினேன், அந்த கோவத்துலயாவது இந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து இப்படி இருக்காளே, இவளை என்னதான் பண்றதுங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கா. அதோட இங்க வந்து கங்கா என்ன பண்றா, அங்கிள் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிறா. அங்கிள் அந்த மாதிரி வந்து சாகருக்கும் ஜான்விக்கும் எப்ப கல்யாணம் பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுவாம்மா அது ஒன்றும் முடிவு பண்ணல, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, ஜான்வியோட ஃபேமிலி வந்ததுக்கு அப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் முடிவெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இவளுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இங்கே வந்து ஜான்வியை காட்டுறாங்க. அவ வந்து ஒரு ஃபோட்டோவை வந்து அப்படியே முறைச்சி பார்த்துட்டு இருக்கா. அந்த ஃபோட்டோல வந்து ஆஹ் சாகர் அப்புறம் கங்கா அப்புறம் ஜான்வி மூணு பேருமே இருப்பாங்களா. உடனே வந்து கங்காவோட அந்த ஒரு ஃபேஸை மட்டும் அப்படியே கிழிச்சிட்டு அப்படியே வந்து வில்லத்தனமா பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. கங்கா, நீ வந்து சாகர் பக்கத்துல நெருங்க கூட கூடாது, சாகர் எனக்கு மட்டும் தான் சொந்தம், நீ இந்த வீட்டை விட்டு எப்படி வந்து போ வைக்கணும், என் சாகரை விட்டு எப்படி வந்து நிரந்தரமா உன்னை பிரிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வில்லத்தனமா பேசிட்டு இருக்கா. அப்படியே எங்க அண்ணன்காரனை தான் காட்டுறாங்க. அவனுக்கு ரொம்ப தலைவலியா இருக்கும் போல, அதனால அப்படி படுத்துட்டு இருக்கான். அப்ப கங்கா தான் அவனுக்கு தையலெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு இருக்கா. அண்ணா உங்களுக்கு எதுவும் ஆகாது, நான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த இடத்துக்கு சாகரும் வந்துட்டு அவன் அண்ணனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். அப்படி பண்ணும்போது சாகர் கங்கா அவங்க ரெண்டு பேரோட கையுமே டச் ஆகும். உடனே ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருப்பாங்க. உடனே கங்கா வந்து அண்ணா இந்த வரேன், நான் எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுவா. சாகர் அவாய்ட் பண்ற மாதிரி இதெல்லாம் சாகருக்கு செம்மையா கோவத்தை தான் ஏற்படுத்தும். உடனே வந்து அவகிட்ட போய் பேசுறான். உனக்கு என்ன பைத்தியமா, எதுக்குடி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, என்னை வெறுப்பேத்துறியா, இந்த மாதிரி என்னை அவாய்ட் பண்ணிட்டே இருக்க, நான் என்ன உன் எதிரியா, நான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அப்படி இருக்கும்போது ஏன் இப்படிலாம் பண்ற, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கங்கா, அப்படிலாம் பண்ணாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறான். இந்த பாரு சாகர், தயவு செஞ்சு என்னை விடு, போதும், நீ வந்து என்னை கேரிங் பண்ணி என்னை அன்பா பார்த்துக்கிட்டு என் மனசுல ஆசையை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் என்னை காயப்படுத்துற, வேணவே வேணாம், எனக்கு யாருமே வேணாம், என்னை கொஞ்சம் தனியா விடுங்க, அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இங்க வந்து ஜான்வி வந்து சாகருக்காக பால் வந்து எடுத்து போயிட்டு இருப்பா. அப்போ வந்து இந்த மாதிரி சாகரும் கங்காவும் ரொம்ப நெருக்கமா நிக்கிறத வந்து அவ பார்த்து அப்படியே முறைச்சிட்டு இருக்கா. அவளுக்கு அவ்வளவு கோவம் வருது. இதுல அந்த ஃப்ராடு பைய வேற இவருக்கு வந்து ஏத்தி விட்டுட்டு இருக்கான். பாத்தியா, உன்னை விட அந்த கங்கா மேலதான் அவனுக்கு ஆசை அதிகம், அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த கங்காவை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நல்லா ஏத்தி விட்டுட்டு இருக்கான், எரியற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி. அதுக்கப்புறம் மறுபடியும் இங்க சாகர் கங்காவை தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவ சொல்றான், நான் இந்த வீட்டை விட்டு போதான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்னா அவனுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வருது. ஐயோ என்னை விட்டு நீ போக கூடாது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். நான் இங்கேருந்து போதான் போறேன், நீ என்ன வேணா பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு ரூம்ல இருந்து பொட்டி படுக்க எல்லாத்தையுமே கட்டிட்டு அங்கேருந்து போறா. உடனே இவனுக்கு ரொம்ப கோவமா வருது. அவ பின்னாடியே வேகமா ஓடிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு படகுல ஏறி அவ பாட்டி ஏறி போறா. அவனும் அவ பின்னாடியே வரா. உடனே அவகிட்ட கெஞ்சி கேட்குறான், என்னை மன்னிச்சிட்டு ப்ளீஸ், உன்னை கஷ்டப்படுத்தியிருந்தா இனிமேல் நான் அப்படிலாம் பண்ணவே மாட்டேன் கங்கா, வா கங்கா வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கெஞ்சி கூப்பிடுறான். வேணா சாகர் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, நிறுத்திக்கோ, உன் கூட இருந்தா என் மனசு வந்து சலனப்படம் தான் செய்யும், நீயும் ஜான்வியை கல்யாணம் படிக்கிறதெல்லாம் என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, ஏன்னா நான் உன்னை வந்து அவ்வளோ கல்யாணம் ஏன்னா நான் உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்கேன், நீ வந்து என்னோட காதலன் மட்டும் கிடையாது, மனசளவில் நீ என்னோட கணவனாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது என்னோட கணவன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எந்த பொண்ணால தான் பார்க்க முடியும் சொல்ல, அதனால தயவு செஞ்சு என்னை விட்டுரு, நான் எங்கேயோ போய் பொழைச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இவ இந்த மாதிரிலாம் பேச பேச அவனுக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்கு. நம்மளோட கங்கா மனசுல நம்ம வந்து நிறைய ஆசையை வளர்த்துட்டோமே, அவளை ஏமாத்திட்டோமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப ஃபீல் பண்றா. அந்த பாரு கங்கா, நான் என்ன சொல்றது, எப்படி ஆறுதல் உனக்கு சொல்றதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ எந்த ஆறுதலையும் எனக்கு சொல்ல வேணாம், என்னை விட்டு நீ விலகி போனாலே அதுவே போதும், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு நான் பழைய மாதிரி ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு அங்கேருந்து போயிடுறா. இவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அப்படியே இங்க ஜான்வியை தான் காட்டுறாங்க. அந்த ஃப்ராடு பையன் இவகிட்ட என்னென்னமோ சொல்லி ஒரு மந்திரவாதிட்ட அழைச்சி போயிருப்பான். இந்த மாதிரி கங்கா பக்கத்துல கூட சாகர் நெருங்கக்கூடாது, அவனை எப்படிலாம் மயக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் பிளான் போட்டு அந்த இடத்துக்கு கூட்டு போயிருப்பான். இவளும் பைத்தியக்காரி மாதிரி அவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அங்க போவா. அங்க எல்லாத்துட்டையும் பேசிட்டு வெளில வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப எதேச்சியா நம்மளோட கங்கா வந்து அவங்க ரெண்டு பேரையுமே பார்த்துடுவா. அவளுக்கு பயங்கரமா ஷாக் ஆகும். இந்த இடத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசுறதை ஒட்டி கேட்டுட்டு இருப்பா. அப்பதான் வந்து இவளுக்கு புரிய வரும், சாகருக்கு வந்து மந்திரம் வந்து பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டவுடனே அவளுக்கு பயங்கரமா கோவம் வருது. அதுக்கு ஆதாரமா அவங்க வந்து ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், அந்த ஆஹ் இடத்துக்கு போனதுக்கான ஒரு ஆதாரமா அதை வந்து அவ பத்திரமா எடுத்து வச்சுக்கிறா. சாகரை இந்த மாதிரி நிலைமையில தனியா விட்டுட்டு போறதுக்கு அவளுக்கு மனசும் வரமாட்டுது. அதனால திரும்பவும் வீட்டுக்கே போயிடுறா. அங்க போயிட்டு பாட்டிகிட்ட வந்து பேசிட்டு இருக்கா. அவங்களுக்கு வேலையும் பார்த்து கொடுத்துட்டு இருக்கா. அப்புறம் வந்து ஜான்வியை வந்து பாக்குறா. உடனே வந்து கோவமா திட்டிட்டு இருக்கா. அவளுக்கு மனசே கேட்க மாட்டுது. நீ இவ்வளவு மோசமான பொண்ணா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, இப்படியா வந்து கேவலமா இருப்ப, நீ படிச்சிருக்க, லண்டன்ல வந்து வேலை பார்த்திருக்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க, ஆனா நீ ஒரு ஜீரோ தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இவளுக்கு பயங்கரமா கோவம் வருது. எவ்வளவு திமிரு, நீ ஒரு விதவை, நீ வந்து என்ன வந்து இந்த மாதிரிலாம் அசிங்கப்படுத்துறியா, என்னோட ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா, அப்படியா அப்படியான்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து திமிரா பேசுவா. இந்த பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை காமிப்பா. அதை பார்த்து அவளுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கும். இது எப்படி உன்கிட்ட வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவ கேட்க, இந்த மாதிரி நீ என்னோட சாகர மயக்கத்துக்கு பிளான் பண்ணது எல்லாமே எனக்கு தெரியும்டி, இதை மட்டும் நான் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் காட்டினா உன் நிலைமை என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறா. உடனே இவளுக்கு கோவம் வருது. எவ்வளவு திமிருடி உனக்கு, என்னை ஃபாலோ பண்ணிட்டு நீ வந்திருக்கே, எவ்வளவு கீழ்த்தனமானவ அப்படின்னு சொல்லிட்டு இதுலயே நல்லாவே தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நீ என்ன வேணா நினைச்சுக்க, இப்பவே நான் போய் என்னோட சாகர்ட்ட காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு போவா. டக்குன்னு இவ அதை புடுங்கிட்டு உடனே நெருப்புல போட்டு எரிச்சிருவா. இப்ப என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு திமுறா. உடனே வந்து கங்காவுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. இவ இவ்வளவு மோசமானவளா இருக்காளே, இவ போய் நம்ம சாகரை கல்யாணம் பண்ணிக்கவா, இது கண்டிப்பா நம்ம தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் மனசுல நினைச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.